சொல்றது நடைமுறை கிடையாது. ஒட்டுமொத்தமாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் மத்தியில் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது, கோபம் இருக்கிறது. அதனால அந்த கோரிக்கைகளை, கொடுத்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள்
ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து திமுக அரசு பொறுப்பேற்றிலிருந்து அரசு பணிச்சுமையின் காரணமாக தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள் மற்றும் ஊழியர்கள் பணியின் போது விபத்து ஏற்பட்டு உயிர் இழந்தால் அவர்களுக்குரிய கருணை அடிப்படையில் எந்த அடிப்படையில் இந்த அரசு வழங்கப்படலை? உங்கள் சங்கம் சார்பாக இதுவரை எந்த குரல் எழுப்பப்படவில்லைன்ற ஒரு விமர்சனம் வருது. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
கருணை அடிப்படையிலான நியமனங்களை வந்து முறையாக வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கவில்லை அப்படின்னு சொல்றது தவறு. தொடர்ச்சியாக அதிகாரிகள் மத்தியிலும் அமைச்சர்கள் மட்டத்திலையும் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். அப்படி சொல்லாமல் இல்லை. ஆகையினால இப்போ கூட அந்த கருணை அடிப்படையிலான நியமனம் சம்பந்தமாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். குறிப்பிட்ட ஆண்டுக்குள்ளாக கருணை அடிப்படையிலான நியமனத்தை வழங்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் எங்களுடைய கோரிக்கையினுடைய விளைவு தான். அதனால தொடர்ச்சியாக அதை வலியுறுத்தும். கருணை அடிப்படையிலான நியமனத்தை உரிய காலத்திற்குள் முறையாக வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவோம்.
அதாவது தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி கூட்டணி இருக்குது, அதே மாதிரி தமிழ்நாடு ஆரம்ப கூட்டணி இருக்கு. அது மாதிரி பல கூட்டணி இருக்கு. கூட்டணியோட கருத்து வேறுபாடுனால தான் இந்த மாதிரி ஒரு கோரிக்கை ஏற்படுது.
அப்படிலாம் இல்லை. ஜாக்டோ ஜியோ அப்படிங்கிற இப்ப அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமைப்பு, அதுல வந்து தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான ஆசிரியர் அமைப்புகள், மிக பெரும்பாலான ஆசிரியர் அமைப்புகள் அதில் இருக்கிறாங்க, இணைஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி அரசு ஊழியர் அமைப்புகள்லையும் மிக பெரும்பாலான ஆசிரியர் அமைப்புகள் இணைஞ்சு ஒன்று ரெண்டு அமைப்புகளை தவிர ஜாக்டோ ஜியோங்கிறது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர் அரசு ஊழியர்கள்ல ஒரு தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு கூட்டமைப்பு. அதனால அப்படி யாரும் பிரிஞ்செல்லாம் இல்லை. அது மாதிரி கிட்டோஜாக் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய தொண்ணூத்தி ஐந்து சதவீத ஆசிரியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கூட்டமைப்பு. அதனால எல்லாம் ஒன்னா தான் இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து போராடினால்தான் வெற்றி பெற முடியும் என்கிற அடிப்படையில் கூட்டமைப்புகளை நாங்கள் உருவாக்கி அதன் மூலமாக நாங்கள் தொடர்ச்சியாக போராடி வரோம். கிட்டோஜாக், ஜாக்டோ ஜியோலாம் இப்போ சமீபத்தில் உருவாக்கின கூட்டமைப்புகள் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே அந்த கூட்டமைப்புகள் இருக்குது. அதை அதை வந்து நாங்கள் வந்து அதன் மூலமாக எங்களுடைய கோரிக்கைகளை இந்த அரசுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
எல்லா பள்ளிகளிலுமே ஸ்மார்ட் போர்டு, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் அதெல்லாம் நிறைய இருக்கு. அதை பயன்படுத்துறது சரியான ஒரு கம்ப்யூட்டர் ஆசிரியர் போடுறதுக்கு இது வரைக்கும் வலியுறுத்தி வலியுறுத்தினா நல்லா இருக்கும் ஆசிரியர்கள்.
கண்டிப்பாக அதாவது காலி பணியிடங்கள் முழுமையாக நிரப்ப வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் ஒரு நிரந்தர ஆசிரியரை கூட நியமிக்கல. அது அதிமுகவுக்கும் அதில் பங்கு உண்டு, திமுகவுக்கும் பங்கு உண்டு. இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு ஒரு இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இடைநிலை ஆசிரியர்களை நிரந்தர பணியிடத்தில் நியமித்திருக்கிறார். இந்த திமுக அரசு நியமித்திருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனாலும் கூட அரசினுடைய தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையின் புள்ளி விவரப்படியே ஐயாயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் இருக்கு. மாவட்ட வாரியாக அவங்களே வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பது பணியிடங்கள் மட்டும்தான் இவங்க இப்ப நிரப்பப்பட்டிருக்கு. இப்ப மீதி இருக்கிற மூவாயிரம் காலி பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. ஏன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில ஒரு எழுபது சதவீத பள்ளிகள் ஈராசிரியர் பள்ளிகளாக இருக்கு. நீ ஐந்து வகுப்புகள் இருக்கு, இருபத்தி மூணு பாடங்கள் இருக்கு. அதை வந்து இரண்டு ஆசிரியர் இருக்காங்க. இரண்டு ஆசிரியர்கள் ஒருத்தர் வந்து அதுலேயும் குறிப்பாக இந்த எமிஸ் போன்ற வலைதளங்கள்ல வந்து ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட புள்ளி விவரங்கள் இருக்கிறது. நிறைய பணிகள், கலை திருவிழா அப்படின்னு அடிக்கடி பல்வேறு பணிகள்ல கற்பித்தல் சாராத பணிகளில் ஈடுபட வேண்டும். இதுல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை போய் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் பணி பணியாளர்களாக நியமிச்சிருக்காங்க. அது ஆண்டு முழுவதும் செய்யக்கூடிய பணி. அப்ப அவங்களுடைய கல்வி கற்பித்தல் பணி பாதிக்கப்படுகிறது. இப்படி ஒரு சூழல்ல ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. காலி பணியிடங்களே இருக்கக்கூடாது. அப்பதான் அரசு பள்ளி ஆசிரியர் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வித்தரம் உயரும். அதற்கு தான் எல்லா பணியிடங்களையும் நிரப்பணும்னு சொல்றோம்.
ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய பொற்காலம் என்றாலே திமுக ஆட்சி தான். இந்த திமுக ஆட்சி பதவியேற்று நான்கு நான்கரை நான்கரை ஆண்டு ஆகுது. ஆனால் நீங்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியோ இந்த அரசு செவி சாய்க்கல. இனிமேல் செவி சாய்க்க நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
அதாவது நான்கரை ஆண்டுகளாக திமுக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள்ல முக்கியமான வாக்குறுதி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வலுவாக இன்னைக்கு எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். இப்ப எங்களுடைய வாக்கு எங்களுடைய கோரிக்கையில மிக மிக முக்கியமானது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையில முன்னூத்தி ஒன்பதாவது வரிசைகள்ல சொல்லியிருக்காங்க. அந்த சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து அமைக்கப்பட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் அவங்களுடைய நான்கு மாதம் கழித்து தான் அவங்க பணியை தொடங்கியிருக்காங்க. இப்போதான் சங்கங்களை எல்லாம் அழைத்து எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டுருக்கோம். அவங்க செப்டம்பர் முப்பதுக்குள்ளாக அறிக்கை கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கையை கொடுத்தாங்கன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது அதுக்கு மாற்றாக வேறு எந்த திட்டத்தையும் ஏற்க முடியாது. பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது நாங்கள் ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தோம். அதனால அதை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சிருக்கோம். அதே மாதிரி தேர்தல் அறிக்கையில தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள்ல இடைநிலை ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுக்கும். இப்போ இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்கள் வந்து தமிழ்நாட்டில் பணியாற்றி கொண்டிருக்கிற இடைநிலை ஆசிரியர்கள் மூன்று வகையான ஊதியம் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரே வேலை பார்த்துட்டு மூன்று வகையான ஊதியம் வாங்குறாங்க. அந்த ஊதிய முரண்பாடுகளை எல்லாம் களையணும், அவர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை. அந்த கோரிக்கையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில வரிசை எண் முன்னூத்தி பதினொன்னுல சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் ஆதாரபூர்வமாக உள்ள விஷயம். அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த இருக்கிற இந்த நான்கு ஐந்து மாதங்களுக்குள்ளாக எங்களுடைய கோரிக்கை ஒரு அரசு மீது ஒரு நம்பிக்கை வைக்கிறோம், அவ்வளவுதான். ஒரு நாள் நம்பிக்கை வச்சிருந்தோம், நிறைவேற்றல. இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள்ல நிறைவேற்றினால் மிக்க மகிழ்ச்சி. நிறைவேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கை நாங்கள் வைக்கிறோம். அரசுக்கு தானே சொல்ல முடியும் அப்படிங்கிற கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம்.